இன்னைக்கு நம்மளுக்கு பாட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லேசி டே ரெசிபி சொல்ல போகிறாங்க. அதாவது ரொம்ப நம்மளுக்கு சோம்பேறித்தனமாக இருக்குது, ஆனால் அன்றைக்கி வந்து நல்லா டிஃபன் நல்லா வாய்க்கு ருசியாக சாப்பிட்ணும் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து இது சூப்பரான ஒரு ரெசிபி. என்னன்னு பார்த்தீங்கன்னா புளி உப்புமா. ஸோ இதை தான் இன்னைக்கு பாட்டி செஞ்சு காட்ட போகிறாங்க. வாங்க பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா நம்ம புளி உப்புமா எப்படி பண்ணுறதுன்னு பாட்டி சொல்லி கொடுக்க போகிறாங்க. இதுக்கு வந்து ஒரு டம்ளர் அரிசியை பாட்டி அரிசி இதை நம்ம வந்து க கப்பியாக அரைச்சிக்கணும்.
ஆமாம், ஒரு டம்ளர் அரிசியை கப்பியாக அரைச்சிக்கணும்.
அதாவது நல்லா ரவை பதத்துக்கு இதை நம்ம மிக்சியில் போட்டு நல்லா பொடிச்சிக்க போகிறோம். ரவை பதத்துக்கு மாற்றிக்க போகிறோம். இது நெல்லிக்காய் சைஸ்க்கு புளி எடுத்து வச்சுருக்கோம். ஒரு பதினஞ்சு மிளகாய் எடுத்து வச்சுருக்கோம்.
உளுத்தம் பருப்பு கொஞ்சம்,
உளுத்தம்பருப்பு தாளிக்க போகிறோம். அதை அப்போதைக்கு எடுத்துக்கலாம் பாட்டி.
சரி,
உளுத்தம்பருப்பு தாளிப்போம், அப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். இந்த மிளகா உளுத்தம்பருப்புலாம் தாளிக்கிறதுக்காக. அப்புறம் பெருங்காயம் போட்டுக்க போகிறோம்.
பெருங்காயம்.
அப்புறம் இது தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புளியில் விடுற தண்ணி கூட அளந்து தான் விட்டுக்கணும். மூணு டம்ளர் எடுத்துக்க சொல்கிறாங்க பாட்டி. இது வந்து ரெண்டு டம்ளர் அளவுக்கு இதில் இருக்குது. ஒரு டம்ளர் தண்ணி வந்து இந்த புளி ஜலத்தில் நம்ம விட்டுருக்கோம். புளி வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த நெல்லிக்காய் சைஸ்க்கு நம்ம போட்டிருக்கோம். ஒரு நீங்கள் வந்து நல்ல புளிப்பு வேணால் பெரிய நெல்லிக்காய் சைஸ்க்கு போட்டுக்கலாம், கொஞ்சம் வேணால் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஆனால் இது வந்து புளி உப்புமான்றதுனால நல்ல புளிப்பு வேணும். இந்த அளவுக்கு ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ்க்கு நாங்கள் போட்டிருக்கோம். இல்லை பாட்டி?
ஆமாம், மிளகாயை
நம்ம அரைச்சிக்கலாமா? ம் ம் இப்போ இதை நம்ம அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நம் நல்லா ரவை பதத்துக்கு, ரவை எப்படி இருக்குமோ அந்த பதத்துக்கே இந்த அரிசி அரைச்சி வச்சுட்டோம். ரொம்ப ரொம்ப ஈஸியானது இந்த புளி உப்புமா. இது பார்த்தீங்கன்னா தொட்டுக்கிறது கூட இதுக்கு ஒன்றும் வேண்டாம், அவ்வளோ நல்லா டேஸ்டியாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஏதாவது புளிப்பாக சாப்பிடணும்னு ஆசைப்படுறவங்க, டிஃப்ரெண்ட்டாக சாப்பிடணும்னு ஆசைப்படுறவங்களுக்குலாம் ஆ சொல்லு பாட்டி,
உப்பு காரமாக சாப்பிட்றவாள்லாம் பிடிக்கும். உப்பு காரமாக சாப்பிட்றவாளுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும், நல்லாயிருக்கும்.
ரொம்ப பிடிக்கும். இதில் வந்து மிளகாவும் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய தான் எடுத்துருக்கோம்ல பாட்டி, ஏன்னா இதுக்கு காரமும் முக்கியம் இல்லையா?
ஆமாம், நிறையா தான் வச்சுக்கணும். ஆமாம், உப்பு காரம் புளிப்பு மூணு முக்கியம்.
ஆ ம் ம்
இதை ரெண்டாக க கட் பண்ணிக்கிறேன். என்ன இதை
இது எல்லாத்தையும் இப்போ வந்து ரெண்டு ரெண்டாக நம்ம வந்து உடச்சிக்கிறோம்.
ரெண்டாக ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கணும். ம் ம் உளுத்தம்.
உடச்சின்ட்டு அதுக்கப்புறம் என்ன ப்ரிப்ரேஷன் பண்ணுன்றதை நம்ம அடுப்பில் வச்சு பண்ண போகிறோம்.
ம் ஆமாம்.
அதை நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ம் ம்
இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நான் ரீசெண்டாக போஸ்ட் பண்ண ரெசிபி வீடியோஸோடைய பிக்ஸ். இதில் நீங்கள் எந்த வீடியோ பார்க்கணுன்னு நினச்சிங்கனாலும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். இதில் வந்து நூறு எம்எல் பட்டி எண்ணெய், ஆ ஒரு தேக்கரண்டி அளவுக்கு நம்ம ஆயில் விட்டுருக்கோம்.
ஏன் ஆமாம், எண்ணெய் கட்டுறது சின்ன கரண்டி. ஆ ஆ
இது நல்லா சூடாகட்டும்.
ஆயில் ரொம்ப புளியை கரைச்சி இந்த மாதிரி வச்சுருந்தோம் வச்சுட்டோம், அவ்வளோதான்.
புளியை கரைச்சி வச்சுட்டோம் நம்ம. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் எண்ணெய் காஞ்சிருச்சு.
கடுகு போடலாம்.
ஆ ஆ கடுகு
கடுகு தான் இவ்வளோ கடுகு.
ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம கடுகு சேர்த்துக்கலாம்.
கடுகு சேர்த்துருப்போம்.
ம்
அதான் ஒரு ரெண்டு ஒரு ஒன்றரை டீஸ்பூனுக்கு உளுத்தம் பருப்பு.
ம் ஆ
வெடிக்கட்டும், வெடிக்கல பாரு.
கடுகு வெடிச்சிச்சு பாருங்க.
ஆ உளுத்தம் பருப்பு போடணும்.
இப்போ வந்து பாட்டி உளுத்தம்ப
உளுத்தம் பருப்பு, மிளகா.
மிளகா.
ம்
நம்ம நார்மலாக உப்புமாக்கு கொஞ்சம் தானே மிளகா போடுவோம்.
ஆ ஆமாம், ஒரு நாலு மூ அஞ்சு போடுவோம்.
ஆமாம்.
இது பத்து பதினஞ்சு போடலாம்.
ம்
நல்லா காரமாக இருக்கும். தொட்டுக்க கிட்டுக்க எதுவும் வேண்டாம். இப்போ உப்புமாக்குன்னா நம்ம சட்னி அரைப்போம், தொகையில் அரைப்போம், தேங்காய் தொகையில் அரைச்சி தொட்டுக்கலாம்.
ம் ம் ம்
அந்த மாதிரி இதுக்கு ஒன்றுமே வேண்டாம். இந்த அப்படியே இது அந்த புளி ஜலத்தை
ம் இந்த புளி உப்புமாவோட ஸ்பெஷாலிட்டியே பார்த்தீங்கன்னா அதுதான்.
ஆ நல்லா இருக்கும்.
ம் ஆ சரி.
இதை கொட்டட்டுமா? கொஞ்சம் தள்ளிக்காது, புகை வரும்.
ஆ ஆ
நல்லா கொதிக்கணும்.
ம்
கொதிக்கிறச்ச இந்த கப்பியை போட்டு இது போட்டுமா?
ம் பெருங்காயம்.
பெருங்காயம்.
ம்
ஆ பெருங்காயம் போட்டுமா. ஆ பெருங்காயம்.
அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் போட்டிருப்பாங்க பாட்டி.
ஆ இது நல்லா கொதிக்கணும்.
நல்லா கொதி வரட்டும்.
கருவே கருவேப்பிலை ஆ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டுக்குன்னு ஆ இதில் இந்த கப்பியை நம்ம போட்டு கலரணும்.
ம் ஆ ஆமாம் பாட்டி. ஆ ஆ சரி ஓகே.
ஆ ஆ ஆ போட்டு கலரிடணும் நல்லா.
நம்ம அரிசியை அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, அதை வந்து நம்ம இப்போ இதில் கொட்டி கலரிக்கிறோம்.
ஆ ஆ நல்லா.
ம் அந்த புளியை பார்த்தாலே மிளகா மிதக்கிறதும் நல்லா டேங்கியாக இருக்குது.
ஆ தொட்டுக்கிட்டுக்கு எதுவும் வேண்டாம்.
நிஜமாவே வந்து ஒரு வாய்க்கு வந்து நாக்குக்கு ஒரு நல்ல விருந்தது.
ம்
அப்புறம் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டோம், கருவேப்பிலை போட்டிருக்கோம் பாருங்க.
ஆமாம்.
கருவேப்பிலை போட்டுக்கோங்க. புளி ஆமாம்.
ஜலம் பொங்க ஜலம் பொங்கச்சே கருவேப்பிலை போடணும்.
ஆ அந்த புளிஜலம் கொதிக்கும் போது அப்புறம் அந்த பு எப்போவுமே வந்து சில பேர் வந்து உப்பு பற்றி கேட்குறீங்க.
ஆமாம்,
எப்போவுமே பாட்டி புளி ஊற போடும்போது அதிலே கல் உப்பு போட்டு ஊற வச்சிடுவா.
உப்பு போட்டு
அது கரைஞ்சிடும். அதை அப்படியே ஒன்றா சேர்த்து இது பண்ணிடுவோம். அதே மாதிரி தான் இன்னைக்கு புளி ஊற போடும்போது கல் உப்பு போட்டுன்ட்டா பாட்டி.
ம் ம்
ஆ நல்லா இப்படி கொதிக்குது பாருங்க, தெளிக்குது. ஸோ அந்த மாதிரி தெளிக்கிறப்போ நம்ம ஃபுல் ஸ்லிம் ஆக்கிக்கிறோம் அடுப்பை.
கொஞ்சம் சும்மா சும்மா இது நல்லா உதிர் உதிராக வந்துடும்.
ஆ
உனக்கு எவ்வளோ உதிர் வேணுமோ அவ்வளோ நாள்.
ஆ இதுக்கு எவ்வளோ பாட்டி நம்ம தண்ணி சேர்த்துட்டோம்?
இது ஒன்றுக்கு மூணு.
மூணு. ஓகே. ம் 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 ம்
ஒரு டம்ளர் கப்பின்னா மூணு டம்ளர் ஜலம். இதான் ஒரு டம்ளர் அரிசி எடுத்தனாலே அந்த கப்பியை உடச்சிட்டு மூணு டம்ளர் தண்ணி.
ஆ ஆமாம், நம்ம அரைச்சதுக்கு அப்புறம் வர கணக்கு இல்லை.
ஒன்றுக்கு மூணு. ஆமாம், மூணு டம்ளர் தண்ணி.
ஒரு டம்ளர் அரிசிக்கு மூணு டம்ளர் தண்ணி, அவ்வளோதான்.
இதை பாரு, கரெக்டாக வந்துட்டு பாரு கெட்டியாக.
ம் ஆகுது ஆகுது.
இன்னும் கொஞ்சம் நாள் போனால் நல்லா ஆகிடும்.
ஆ ம் ம் சரி ஓகே ஓகே.
அப்போ வேணா எடு, இன்னும் கொஞ்சம் நாள் ஆகட்டும், ஏன் வேஸ்ட் ஆகும்.
இந்த ஆயில் கூட பாருங்கள், நல்லா மேலே அப்படியே பிரிஞ்சு வருது.
ஆமாம். ஆ
இதுக்கு ஆயிலும் கொஞ்சம் நம்ம கூட தான் சேர்த்துக்கணும் இந்த உப்புமாக்கு மட்டும் இல்லை பாட்டி?
கூட சேர்த்துக்கணும். நன்னா இருக்கும். ஆமாம், நன்னா இருக்கும் சாப்பிட்றது.
ம் ம் சரி, இப்போ இது நல்லா ஆகட்டும்.
ஆமாம், அது எடுக்கலாம்.
வெந்து உதிரி உதிரியாக வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ஆ நல்லா உப்புமா நல்லா எடுத்துக்கண்ணே.
ஆ ஆ ம்
இன்னும் கொஞ்சம் இருந்தால் ஆறுனப்புறம் இன்னும் கொஞ்சம் உதிராக இருக்கும். அதுக்கு ரொம்ப உதிராக இருக்காது.
ம் ம் இந்த மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும் ஆ சூப்பராக இருக்குது பாட்டி.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதான் இன்னும் கொஞ்ச நாள் ஆயிடுச்சு.
ஆ இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் மூடி போட்டு வேக விட்டோம்.
ஆமாம்,
அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லா அது வேகும், அடி பிடிக்காம வேகும்.
அடி பிடிக்காத இருக்கும். இந்த கலரணும், கலரிண்டே இருந்தோம்னா நல்லா இருக்கும்.
ம் நம்ம நிறைய வேற எண்ணெய் விட்டுன்னு இருக்கோம் இல்லையா, அதுலேயே உங்களுக்கு பாதி அடி பிடிக்காது.
ஆ ஆமாம், நல்லா தனியாகிடும். நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
நல்லா அந்த டேங்கி ஃப்ளேவர் பார்த்தீங்கன்னா வருது, அந்த மிளகாவோட வாசனை வருது, எல்லாம் சூப்பராக இருக்குது.
ம் அதான்.
பார்க்குறதுக்கே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ டேங்கியாக இருக்குன்ட்டு.
ம் ம் சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
சூப்பராக இருக்கும். ம்
பெருங்காய வாசனை, மிளகா, உப்பு, காரம், நம்ம தொட்டுக்க எதுவும் வேண்டாம்.
ம்
அப்படியே வச்சுன்னு அவ்வளோ சாப்பிட்டு காஃபி சாப்பிட்டா சரியாக போச்சு.
ம் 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 சூப்பர் பாட்டி, thank you.
தீர்த்தம் சாப்பிட்டா. ம்.
இந்த ரெசிபி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் ஐக்கானை டேப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.